வன்கொடுமை வழக்கில் யார் அந்த சார் என பேட்ச் அணிந்து அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்றம் வருகை புரிந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இவன்தான் அந்த சார் என்ற பிரிண்ட் அவுட்டுடன் திமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்ற வளாகத்தில் முழக்கம் எழுப்பியிருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்கிட கேட்கலாம். கார்த்திகேயன், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
தமிழக சட்டமன்றம் கூடிய முதல் நாளிலிருந்து யார் அந்த சார் என்ற பேட்ச் அணிந்து அதிமுக எம்எல்ஏக்கள் பேரவைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக தொடர்ந்து ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. யார் அந்த சார் என்ற ஹேஷ்டேக், அது அதிமுகவினர் தொடர்ந்து அதை ட்ரெண்ட் செய்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் தான் சட்டமன்றத்தில் வரக்கூடிய எம்எல்ஏக்கள் தங்களுடைய சட்டையில் பேட்ச் அணிந்து யார் அந்த சார் என்று கடந்த 3 நாட்களாக 4 நாட்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் திமுக எம்எல்ஏக்கள் இன்று சட்டப்பேரவைக்கு வரும் பொழுது அவர்கள் அனைவரும் கையில் ஒரு ஜெராக்ஸ், இவன் தான் அந்த சார் என்ற ஒரு ஜெராக்ஸ் ஒன்றை எடுத்து வந்தார்கள். அதில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுகவிலிருந்து 2 தினங்களுக்கு முன்பாக நீக்கப்பட்டிருந்த அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டிருந்த சுதாகர் என்பவரையும் இணைத்து அந்த புகைப்படமானது இடம்பெற்றிருந்தது. அதில் இவர்தான் அந்த சார் என்ற அடிப்படையில் அவர்கள் ஹேஷ்டேக் எழுதி அவர்கள் கோஷமிட்டதையும் பார்க்க முடிந்தது. கடந்த 4 நாட்களாக சட்டப்பேரவையில் யார் அந்த சார் என்று அதிமுகவினர் தொடர்ந்து பேட்ச் அணிந்தும் கருப்பு சட்டை அணிந்தும் அவர்கள் கோஷம் எழுப்பி வந்த நிலையில் இவன் தான் அந்த சார் என்று சமீபத்தில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய 103வது வட்டச் செயலராக இருந்த அதிமுகவில் சுதாகர் என்பவர் நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் இந்த அண்ணா நகரில் பாலியல் ரீதியாக சிறுமி ஒருவர் துன்புறுத்தப்பட்ட வழக்கில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக, அவருக்கு அந்த குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருந்ததாக குற்றச்சாட்டப்படுகிறது. அந்த அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தான் அவரை மையமாக வைத்து அந்த புகைப்படமானது இடம்பெற்று அதனை இன்று தலைமைச் செயலகத்தில் அவர்கள் புகைப்படத்தை காண்பித்து கோஷம் எழுப்பியதை பார்க்க முடிந்தது. தொடர்ந்து திமுக IT wing சார்பாக பல்வேறு இடங்களில் இது தொடர்பாக போஸ்டர் ஓட்டப்பட்டு வந்த சூழ்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் அந்த ஜெராக்ஸை காண்பித்து அந்த புகைப்படத்துடன் கூடிய இவன் தான் அந்த சார் என்ற அந்த ஜெராக்ஸை காண்பித்து அவர்கள் கோஷம் எழுப்பியதையும் தற்போது பார்க்க முடிந்தது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திகேயன்.